பதினஞ்சு ஆடுக்கு மேலே இருந்த நம்ம பண்ணையில் இன்னைக்கு வெறும் ரெண்டே ஆடு மட்டும்தாங்க இருக்கு. ரெண்டு ஆடு, நாலு குட்டி, மறுபடியும் ரெண்டு கெடா எல்லாமே இறந்துருச்சுங்க. மீதி இருந்த ஒரு மூணு ஆடு, ரெண்டு கெடா, நாலு குட்டியை கொண்டு போய் நான் சந்தையில கொடுத்துட்டேன். இப்போ மிஞ்சி இருக்கிறது இந்த ரெண்டு ஆடு மட்டும்தான். அதுலேயும் இந்த கருப்பாட்டுக்கும் உடம்பு சரியில்லை. அஞ்சு வருஷத்துல நம்ம பண்ணையில ஒரு ஆட்டுக்குட்டி கூட இறந்தது இல்லைங்க. ஆனால் இந்த தடவை தான் இத்தனை குட்டிகள், இத்தனை ஆடுகள் இறந்துக்கிட்டே இருக்கு வரிசையா. எல்லா விதமான வேக்சினும் கரெக்டாகவே நான் போட்டுருவேங்க. இருந்தாலும் இந்த தடவை அப்படி என்னதான் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா ஆட்டுக்குமே வந்து பிபிஆர் வந்துடுச்சு. இந்த பிபிஆர் அப்படிங்கிறது ஒரு உயிர்கொல்லி நோய்ங்க. அதிகமாக செம்பரி ஆடுகளில் வரும். அதுவே ஆடுகள்லையும் ரேராக தான் வரும்னு சொல்லுவாங்க. இந்த பிபிஆருக்கான தடுப்பூசி நம்ம ஏற்கனவே போட்டிருந்தோம். இருந்தாலும் நம்ம ஆடுகளுக்கு இந்த தடவை அட்டாக் ஆயிருச்சு. பிபிஆர் ஹைலி அஃபெக்ட் ஆன ஆட்டை இப்போ உங்களுக்கு நான் காட்டுறேன். ஆடு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்கும். மூக்கில் ஃபுல்லாக சளி வந்துக்கிட்டே இருக்குங்க. வாய்க்குள்ளே ஃபுல்லாகவே வந்துட்டு புண்ணாகவே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக கழிச்சல் போய்கிட்டே இருக்கும். தண்ணி தனியாக கழிச்சலாக போய்கிட்டே இருக்குங்க. ஆடு எந்த வித தீனியுமே எடுக்காமல் இந்த மாதிரி படுத்தே கிடக்கும். பிபிஆர் ஹைலி அஃபெக்ட் ஆயிருச்சு அப்படின்னா அந்த ஆட்டை உங்களால் காப்பாற்றவே முடியாதுங்க. என்ன மெடிசன் கொடுத்தீங்கனாலும் இறந்துரும். இந்த ஆடு பார்த்தீங்கன்னா போன வியாழக்கிழமையே லைட்டாக வந்து கழிச்சல் ஆரம்பிச்சுது. நான் அதிலிருந்து மறுபடியும் இன்ஜெக்ஷன், டெய்லியும் மாத்திரை, மருந்து எல்லாமே கொடுத்துட்டேங்க. ஒரு ஃபைவ் டேஸாக நான் வந்து கண்டினியூஸாக இங்கிலீஷ் மெடிசன் கொடுத்துக்கிட்டே இருந்தேன். எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இல்லை. இருக்க இருக்க ஆடு வந்து ஃபுல்லாகவே டல் ஆயிடுச்சு. இந்த ஃப்ரைடே அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா இறந்தும் போயிருச்சு. இறக்குறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தாங்க ஆடு குட்டியும் போட்டிருந்தது. குட்டிகள் ரெண்டுமே பார்த்திங்கன்னா இந்த நோயால் அஃபெக்ட் ஆகி அதுவுமே இறந்துருச்சு. இந்த பிபிஆர் ஏர்லி ஸ்டேஜில் இருந்தது அப்படின்னா ஆட்டை உங்களால் ஈஸியாகவே காப்பாற்ற முடியும். பிபிஆர் அட்டாக் ஆன ஆட்டோட ஃபஸ்ட்டு சிம்டம்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தீனி வந்து அதிகமாக எடுக்காது. உங்களுக்கு லைட்டாக லைட்டாக கொறிக்குமே வளைஞ்சு தீனி வந்து எப்பயும் போல் எடுக்காதுங்க. அதே போல் தீவனங்களுமே வந்து அதிகமாக எடுத்துக்காது. தண்ணியுமே வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக எடுத்துக்காது. அடுத்த சிம்டம் பார்த்தீங்க அப்படின்னா மூக்கில் சளி ஒழுக ஆரம்பிக்குங்க. அடுத்த மெயின் சிம்டம் பார்த்தீங்க அப்படின்னா கழிச்சல் வந்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்கும். பயங்கரமாக கழியுங்க. அந்த டைம்லேயே நீங்கள் வந்து உஷாராயிரணும். கண்டிப்பாக இங்கிலீஷ் மெடிசன் வேலையே செய்யாது. கண்டிப்பாக நீங்கள் நாட்டு மருந்து கொடுத்தா மட்டும்தான் ஆட்டை உங்களால் காப்பாற்ற முடியும். ஆட்டோட வாய்க்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா வாய் ஃபுல்லாகவே புண்ணாக இருக்கும். அதே போல் நாக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே புண்ணாக இருக்கும். நமக்கு எப்படி வாய் புண்ணு வந்தால் இருக்கும் அதே மாதிரி ஆட்டுக்குமே வந்து உள்ளே ஃபுல்லாக புண்ணாயிரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே வந்து ஃபீவர் இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி டாக்டருமே சொன்னாங்க. வாய்ப்புண்ணு அதுக்கப்புறம் ஃபீவர் சரியாகிறதுக்கு கண்டிப்பாக நீங்கள் இதை கொடுத்து தான் ஆகணும். மிளகு, சீரகம், வெந்தயம், மஞ்சத்தூள், பூண்டு, வெல்லம், தேங்காய் துருவல் இது எல்லாமே மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி ஆயிருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இதை ஈஸியாக உருண்டை பிடிச்சிக்கலாம். உருண்டை பிடிச்சிட்டு அதை ஆட்டுக்கு ஒரு நாளைக்கு மூணு வேளை கொடுங்க. காலையில், மத்தியானம், நைட்டு. இதை நீங்கள் கொடுத்தீங்கன்னாவே ஆடு மூணு நாள்லேயே ரெடி ஆயிருங்க.
அதே போல் பண்ணையில் வேறு ஆடுகள் இருந்தாலுமே இதை கொடுத்துருங்க. ஏன்னா ஒரு ஆட்டுக்கு வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக எல்லா ஆட்டுக்குமே வந்துடும். அடுத்தது ஆடுகள் கழிச்சல் ஸ்டாப் ஆகிறதுக்கு காலையில் வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காயை நல்லா நெருப்பில் வாட்டிட்டு அது கூட கொய்யா கொழுந்தை அரைச்சி அப்படியே கொடுத்துருங்க. அடுத்ததாக ஆடுகளுக்கு பச்சை தீனி கட்டாமல் அதே போல் மேய்ச்சலுக்கும் ஓட்டிகிட்டு போகாமல் ட்ரை ஃபீட் கொடுங்க. அதாவது தட்டு இல்லைன்னா வந்து காய வச்சுருக்கிற நரிப்பயிறு இந்த மாதிரி நீங்கள் கொடுக்கலாம். மூணாவதாக தண்ணிக்கு பதிலாக நீங்கள் வந்து சோறை வடித்த அந்த கஞ்சியை வந்துட்டு கண்டிப்பாக ஆட்டுக்கு கொடுங்க. இதை மூணையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கழிச்சலுமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாளில் ஸ்டாப் ஆயிரும். பிபிஆர் வந்ததுக்கப்புறம் நீங்கள் இங்கிலீஷ் மெடிசன் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வேஸ்ட்டு தாங்க. நம்ம அப்படி கொடுத்து தான் அந்த ஆடுகள்லாம் இறந்து போச்சு. ஃபஸ்ட்டே இந்த நாட்டு மருந்து ட்ரை பண்ணியிருந்தால் கண்டிப்பாக காப்பாற்றிருக்கலாம். இந்த கருப்பாடு பார்த்தீங்க அப்படின்னா பிபிஆரால் ஃபுல்லாகவே அஃபெக்ட் ஆகிருந்தது தான். நம்ம நாட்டு மருந்து ஃபஸ்ட்லேருந்து கொடுத்துக்கிட்டே இருந்தனால இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆடு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இப்போ நான் சொன்ன வழிகள் எல்லாமே நீங்கள் பின்பற்றுறீங்கன்னா பிபிஆர்லேருந்து ஈஸியாக ஆட்டை காப்பாற்றிட முடியும். இந்த இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக என்ன மாதிரி புதுசாக நீங்கள் ஆடு வளர்த்துறீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு லைக், அதுக்கப்புறம் ஒரு கமெண்ட் மட்டும் பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளோட வீடியோ வந்துட்டு நிறைய பேர்த்துக்கு போய் சேரும்.